பாண்ட் மூலம் ஆறாயிரத்தி அறுநூறு கோடிக்கு மேலே நீங்களே பணம் பெற்றிருக்கிறீர்கள். இதன் கொடுமை என்னவென்றால், புல்வாமா மாவட்டத்தில் தீவிரவாத தாக்குதல் நடந்த பிறகு பாகிஸ்தானில் இருக்கிற ஒரு நிறுவனத்தில் பணம் வாங்கியிருக்கிறார்கள். இவர்கள் தேசப்பற்றை நமக்கு கற்றுக் கொடுப்பார்கள். அறிவார்ந்த என் அன்பு தம்பி தங்கைகளே, இந்த நாடு இந்திய பெருநிலம் அடிமைப்பட்டு கிடக்கும் போது இந்த நாட்டின் விடுதலைக்கு போராடியவர்கள் பாகிஸ்தான், பங்களாதேஷில் இருக்கிறார்கள். இந்த நாட்டின் விடுதலைக்கு ஒரு போராட்டம் கூட போராடாத அவர்கள் பாரதிய ஜனதாவிலும் பாராளுமன்றத்துக்குள்ளும் இருக்கிறார்கள். இது சத்தியம், இது வரலாற்று உண்மை. வேணுமானால் என்னோடு தர்க்கம் செய்து யாரும் வாதிட்டு வெல்லலாம். ஒரு போராட்டம், ஒரு போராட்டம் வெள்ளைக்காரரிடத்திலே இரண்டு முறை மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்து, நான் உங்களுக்கு மிகுந்த விசுவாசியாக இருப்பேன், நான் மிகுந்த விசுவாசியாக இருப்பேன் என்று வெள்ளைக்காரனிடம் பென்ஷன் வாங்கி சாப்பிட்டவர் தான் சவர்கர். மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்து வெளியே வந்தவர். வாஜ்பாய் எனக்கும் இந்த போராட்டத்திற்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று எழுதி கொடுத்து வந்தவர். அந்த காலகட்டத்திலே இந்த நிலத்தில் நம்முடைய அப்பன் நல்லகண்ணு அவர்கள் ஆறு மா ஆறு வருஷங்கள் சிறையில் கிடந்து மீசை முடியை ஒன்றொன்றாக புடுங்கும் போதும் சுருட்டால் சுட்டு சித்திரவதை செய்யும் போதும் போராட்டத்திலிருந்து விலகாத வீரமானவர் நம்முடைய அப்பா நல்லகண்ணு அவர்கள். ஆனால் வார்டு கவுன்சிலர் பதவியை கூட நீங்கள் அவருக்கு கொடுக்கவில்லை. ஒரு போராட்டமும் போராடாத இவர்கள் வீர சவர்கர் என்றால் தூக்கிலே தொங்கி மரண கயிற்றை முத்தமிட்ட மாவீரன் பகத்சிங்குக்கு பேர் என்ன? எங்கள் பாட்டன் தீரன் சின்னமலைக்கு பேர் என்ன?